நடந்து முடிஞ்ச மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும் 69% வாக்குகள் பதிவாயிருக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில் சில கிராமங்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. என்னென்ன காரணங்களுக்காக அவங்க இந்த எலெக்ஷனை புறக்கணிச்சாங்கன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சென்னை ஏர்போர்ட்டுக்காக கிராம நிலங்களை கையகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பரந்தூர் கிராம மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற 1375 வாக்காளர்களும் இந்த மக்களவைத் தேர்தலில் ஓட் பண்ணல. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற 5 கிராமங்கள் கோழி கழிவு மூலமாக உற்பத்தி ஆகிற ஃபேக்டரிக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் 3 கிராமங்கள் இருக்கிற மக்கள் மட்டும் இந்த எலெக்ஷன்ல ஓட் பண்ணிருக்காங்க. ரயில்வே தரைப்பாலம் அமைக்க எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படாததுனால தர்மபுரியில் இருக்கிற ஜோதி அள்ளி கிராம மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. தூத்துக்குடி கான்ஸ்டிடியூன்சில வர பொட்டலூரணி கிராம மக்கள் மீன் கழிவு ஆலைகளை மூடணும்னு சொல்லி இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரியில் இருக்கிற கடவரஹள்ளி கிராமம், தென்காசியில் இருக்கிற கே கரிசல்குளம் கிராமம், திருவண்ணாமலையில் இருக்கிற மோத்தக்கல் கிராமம், இந்த 3 கிராமங்களும் அடிப்படை வசதிகள் எதுவும் செஞ்சு தரப்படலைன்னு இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக புதுக்கோட்டையில் இருக்கிற vengai vayal கிராம மக்கள் குடிக்கிற நீரில் மலம் கலந்த குற்றவாளிகளை இன்னும் பிடிக்கல, அதனால நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. சில கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் ஒரு சிலர் மட்டுமே அந்த ஊர்ல இருந்து வாக்களிக்க வந்திருக்கிறாங்க. இந்த தேர்தல் புறக்கணிப்பு நடவடிக்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. For more updates subscribe to Madras Updates.